Hi friends, welcome to Forward I A S. So எல்லாருமே வந்து உச்சக்கட்ட பரபரப்பில் இருப்பீங்க, சரிங்களா? ஆனால் பறக்க தீப்பொறி தெறிக்க ரிவிஷன் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு டிப்பே பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ரிவிஷன் எதுவும் பெண்டிங் இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி இன்றைக்கி நைட்டுக்குள்ளே முடிச்சிருங்க, சரிங்களா? ஸோ எல்லாமே பெண்டிங் இருக்க மாதிரி தான் தோணும், சரிங்களா? எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். இது வந்து நேச்சர் தான். ஸோ முடிஞ்ச அளவு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ரிவிஷன்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ நாளைக்கு வந்து லாஸ்ட்டு மினிட் வரைக்கும் ரெஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவு எக்ஸாம் மொதல் நாள் வந்து பிரெயினுக்கு வந்து எந்த அளவுக்கு ரெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ ரெஸ்ட்டு கொடுங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து நம்ம எக்ஸாமில் வந்து நம்ம படித்த பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து நம்ம வந்து ரீகலெக்ட் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நான் எக்ஸாம் முதல் நாள் வந்து பிரெயினுக்கு வந்து நீங்கள் அதிக அளவுக்கு ஒர்க்கு கொடுக்கும்போது, சரிங்களா, நீங்கள் படித்த பாயிண்ட்ஸ் மறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, சரி. நம்ம படித்த பாயிண்ட்ஸ் வந்து நிறையா தடவை பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் ஞாபகம் வராது. அதுக்கு காரணம் வந்து நீங்கள் பிரெயினுக்கு கொடுக்கக்கூடிய ஓவர் ப்ரெஷர், சரிங்களா? நிறைய பேர் எக்ஸாமுக்கு முதல் நாள் அந்த வேலையை பார்ப்பாங்க. பிரெயினுக்கு வந்து ஓவர் ப்ரெஷர் கொடுப்பாங்க. அந்த தப்பை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ எக்ஸாமுக்கு முதல் நாள் வந்து நல்லா தெரிஞ்சதை வேணால் ரிவிஷன் பண்ணுங்கள், புதுசாக. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா language and G K language and ஜிகேன்னு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் மேக்ஸுக்கு ஃபார்முலா கூட பார்க்காம இருப்பாங்க. ஸோ தய தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணிடாதீங்க, சரிங்களா? உங்கள் மேக்ஸ் வந்து பெரிய அளவில் கை கொடுக்கும். நீங்கள் மேக்ஸ் வந்து எல்லா டாபிக் பார்க்கலைனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஃபார்முலா, சரிங்களா? நிறைய வீடியோஸ் இருக்கும் யூடியூப்பில். ஸோ ஜஸ்ட் ஃபார்முலா சிலபஸ் நமக்கு எந்த டாபிக் கவர் ஆகுதோ அந்த டாபிக் எல்லாத்துக்குமே ஃபார்முலா வந்து தரவாக பார்த்துட்டு போங்க. அது உங்களுக்கு பெரிய அளவில் வந்து எக்ஸாமில் கை கொடுக்கும், சரிங்களா? ஸோ மேக்ஸ் ஃபார்முலா பார்க்காம போயிடாதீங்க. அடுத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோமோ இருக்கும், சரிங்களா? எஃப்ஓஎம்ஓ, சரிங்களா? ஃபோமோ அப்படின்னா என்ன அப்படின்னா fear of missing out. So இந்த சப்ஜெக்டில் அந்த டாப்பிக்கை விட்டுட்டோமே, சரிங்களா, அந்த சப்ஜெக்டில் இந்த டாப்பிக்கை விட்டோமே, அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ தான் படித்தாலும் படிக்காத மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? அதனால் படித்த வரைக்கும் கான்ஃபிடென்ட்டாக போய் அட்டன் பண்ணுங்கள். ஸோ அந்த மிஸ் பண்ண டாபிக்ஸை பற்றி கவலைப்படாதீங்க, சரிங்களா? அதை பற்றி கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஸோ அந்த ஷெட்யூல் போட்டு படித்தவங்களுக்கு இந்த இந்த ஃபோமோ அவ்வளோவா இருக்காது, சரிங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணாமல் ஷெட்யூல் போடாமல் படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான இந்த பயம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், சரிங்களா? நிறைய டாபிக்ஸ் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்றது இருக்கும். ஸோ அது வந்து இது வந்து கவலைப்படுறதுக்கான நேரம் கிடையாது. ஸோ எது எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்களோ ஸோ அதை வந்து கான்ஃபிடென்ட்டாக போய் எக்ஸாமில் வந்து ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ஸோ விட்டு போன டாபிக்ஸை பற்றி பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க. ஸோ நிறைய பேரோட இந்த கட் ஆஃபை டிசைட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ஒரே மாதிரி தான் படிச்சிருப்போம். ஸோ நிறைய பேர் எதில் முந்துவாங்க அப்படின்னா அந்த தெரியாத கொஸ்டினுக்கு வந்து நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோம் அதில் தான் வந்து நிறைய பேர் கட் ஆஃப் வந்து நம்மளை முந்திட்டு போவாங்க, சரிங்களா? ஸோ தெரியாத கொஸ்டினுக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கங்க. எடுத்து கொஞ்சம் டைம் எடுத்து ஆன்சர் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த தெரியாத கொஸ்டினுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு அதிக சரிங்களா அதிக மிஸ்டேக் பண்ணாமல் ஆன்சர் பண்ணுறோமோ அது வந்து உங்களுக்கு கட் ஆஃப் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? ஸோ தெரியாத கொஸ்டினை வந்து ஸோ கொஞ்சம் பொறுப்பாக டைம் எடுத்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ ஏனோ தானோன்னு கண்ணை மூடிட்டு அஞ்சு ஏ அஞ்சு பி அஞ்சு சி அந்த மாதிரி அட்டன் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணிடாதீங்க. ஸோ அதே மாதிரி எக்ஸாமுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து கரெக்டாக ஹால் டிக்கெட்டு, ஐடி ப்ரூஃபு, சரிங்களா? ஸோ பால் பாயிண்ட் பென் எக்ஸ்ட்ராவே கொண்டு போங்க. சரிங்களா? அதே மாதிரி அந்த எக்ஸாம் சென்டருக்கு ஒரு ஒன் ஹவர் பிஃபோரே போயிருங்க. சரிங்களா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம், சரிங்களா, அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேட்டாக போய் கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லேட்டாக போய் எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாமல், சரிங்களா, அந்த இதெல்லாம் நம்ம நியூஸில் பார்த்துருப்போம். அந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? ஒன் ஹவர் பிஃபோரே எக்ஸாம் சென்டருக்கு போயிருங்க. அதே மாதிரி இப்போ ஃப்ரெஷர்ஸ் ஃபஸ்ட் டைம் வந்து எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு நான் கொடுக்குற மெயின் டிப் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து தெரிஞ்ச கொஸ்டின்ஸை உள்ள அட்டன் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ தெரியாத கொஸ்டின் ஏதாவது ஒரு கொஸ்டின் தெரியலை அப்படின்னா அதில் உட்காந்து டைம் அதிகமாக வேஸ்ட் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு ரவுண்டில் தெரிஞ்ச கொஸ்டின் ஃபுல்லாக முடிச்சிருங்க எல்லா சப்ஜெக்ட்லையும். ஸோ தெரியாத கொஸ்டின்ஸ் வந்து செகண்ட் ரவுண்டில் அட்டன் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு ரவுண்டில் தெரிஞ்ச கொஸ்டின்ஸ்க்கு வந்து சாரி தெரியாத கொஸ்டின்ஸ்க்கு வந்து யோசித்து டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கு இதை பற்றி தெரியும். ஸோ ஃப்ரெஷர் ஃபஸ்ட் டைம் எழுதுகிறவங்க வந்து இந்த தப்பை வந்து பண்ணிடாதீங்க. ஸோ அதே மாதிரி எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் ஷீட் ஃபில் பண்ணுறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேர்லெஸ் மிஸ்டேக் நிறைய பண்ணுறீங்க. ஸோ அதுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த தப்பை வந்து பண்ண வேணாம். ஓஎம்ஆர் ஷீட் ப ஃபில் பண்ணுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆன்சர் ஷேர் பண்ணுறப்ப அந்த சர்க்கிளில் ஷேர் பண்ணுறப்ப நல்லா ப்ராப்பராக ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? எல்லாத்துக்குமே வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது, அதை யோசித்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அதே மாதிரி சப்போஸ் ஒரு வேளை கொஸ்டின் வந்து டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னா பேனிக் ஆகாதீங்க. நீங்கள் நல்லா படிச்சுட்டு போய் உங்களுக்கு டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து டஃப்பாக தான் இருக்கும். அந்த பாயிண்ட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு மட்டும்தான் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு நினை நினச்சி பேனிக் ஆகாதீங்க. அது உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் அஃபெக்ட் பண்ணும். சரிங்களா? எவ்வளோ டஃப்பாக இருந்தாலும் போல்டு அட்டன் பண்ணுங்கள். வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போல்டு அட்டன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கேர்லெஸ் மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணாலே நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? நிறைய பேர் வந்து நல்ல ஆன்சர் தெரிஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா அவசரத்தில் வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க. சரிங்களா? கொஸ்டினை ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? அதாவது ஸ்டேட்மெண்ட்லாம் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது சரியான இதை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்களா இல்லை தவறான தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்களா அப்படின்றத கவனித்து படிக்கணும். சரிங்களா? கொஸ்டின் ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆப்ஷனையும் நாலு ஆப்ஷனுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டான ஆப்ஷன் செக் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து எந்த சூழ்நிலையிலும் நான் வந்து பண்ணிடாதீங்க. ஒரு மார்க் வந்து நீங்கள் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணாலும் அது வந்து உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட்டில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ரேங்க் வந்து நீங்கள் பின்னாடி போகிற மாதிரி ஆயிரும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுமே இருக்கும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அட்மோஸ்ட் கேர் எடுத்து அட்டன் பண்ணுங்கள். ஒரு கொஸ்டின் தானே அப்படின்னு சொல்லி சாதாரணமாக நினைக்காதீங்க. சரிங்களா? ஸோ thank you friends, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். ஸோ எக்ஸாம் வந்து ரிலாக்ஸாக போய் எழுதிட்டு வாங்க. சரிங்களா? My advance congratulations to all of you. All the best. Thank you.